அருமையான தலைப்பு, குடும்ப முன்னேற்றத்திற்கு துணையாக இருப்பது ஆண்களின் உழைப்பு அல்ல பெண்களின் பொறுப்பே என்று பார்ப்பதற்கு பொன்வண்டாய், பழகுவதற்கு எண்ணணிக்கு பூச்செண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய் இருக்கக்கூடிய நடுவர் அவர்களே, எண்ணணியில் தோட்டத்து பூக்களையும் தேவைப்பட்டால் தோட்டாக்களாக்கும் எண்ணணி ஏவுகணையே.
வணக்கம் வணக்கம். நான் தான். இது ஏவுகணையா?
ஆமா நடுவர் அவர்களே, நானும் என் தங்கச்சி கௌதமி நாங்க ரெண்டு ஒரு அணி, அந்த ரெண்டு சனி, ஒண்ணு ஜென்ம சனி, இன்னொன்னு மங்கு சனி. ஆனா இவ்வளவு நேரம் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்கன்னா ஏன் இருக்கிறாங்க?
எதுக்கு இருக்காங்க?
மஞ்சுநாத பேசுறத கேட்கறதுக்கா? நோ. பேராசிரியர் கோப்பா ரவிக்குமார் வருவாரு, அவர் பேசுறத கேட்கறதுக்கா?
அப்புறம்
மங்கையர்க்கரசி எப்ப வருவா, பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவா, அதை கேட்டு ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. கை தட்டுங்க ரசிகர்கள், நல்லா கை தட்டுங்க மக்கா.
கைதட்டுங்க ரசிக பெருமக்களே, கைதட்டுங்க ரசிக பெருமக்களே.
நடுவர் அவர்களே, 5 5 10 சிங்களாந்தபுரம் ரசிகர்கள்னாலே கெத்து நடுவர் அவர்களே.
அப்படி ஓரமாக்கி வந்து
தேசிய பறவைன்னா மயிலு, தேசிய பறவைன்னா மயிலு, சிங்களாந்தபுரம் பெண்கள்னா ஸ்டைலு. நடுவர் அவர்களே, இவ்வளவு நேரம் வந்து நின்னுட்டு பொண்டாட்டிக்கு சமைக்க தெரியல, சேலை கட்டுறான், மேக்கப் போடுறான், அப்படி பண்றான் இப்படி பண்றான்னு சொல்றீங்களே, யாரு கல்யாணம் பண்ண சொன்னா?
யார் உன்னை எல்லாம் கல்யாணம் பண்ண சொன்னது?
யாரையா உங்களை கல்யாணம் பண்ண?
எதுக்கு யாரு கல்யாணம் பண்ண?
பேசாம ஏயா பண்ற, ஏயா பண்ற?
யாயா கல்யாணம் பண்ண? யாயா கல்யாணம் பண்ண?
பேசாம குத்தாலத்துல போய் குத்த வச்சுட்டு இருக்க வேண்டியதானே?
ஆத்தாடி அங்க மட்டும் போக சொல்லாத, குரங்கு கிடக்கு, கோவணத்துக்கே ஆபத்து வந்துரும்.
ஆமா, ஒரு மூணு முடிச்சால முட்டாளாவே கேளு கேளு தம்பி. அவர் வந்து பாடுறாரு, கேக்குறேன் கேக்குறேன், நீங்க வேற பதில் சொல்றீங்க. மூணு முடிச்சால முட்டால ஆக மாட்டாங்க. அந்த மூணு முடிச்சு எப்படிப்பட்ட முடிச்சு தெரியுமா? அது சாமி போட்ட முடிச்சு, அது தாண்டா மூணு முடிச்சு, தாலி கட்டும் வேலை மட்டும் வேலை வந்துருச்சு, ஊரு உலக சேர்ந்து எனக்கு வாழ் வந்துருச்சு.
நல்லா கைதட்டுங்க.
சாமி போட்ட முடிச்சு அதுதான்டா மூணு முடிச்சு. மஞ்சுநாதா,
மஞ்சுநாதா, அதுதான்டா மூணு முடிச்சு.
ஆமா, இந்த ஆம்பளைங்களை பார்த்து பெண்கள்லாம் மாமா மாமா மாமான்னு ஏன் கூப்பிடுறோம்?
பாசத்துல கூப்பிடுறீங்க,
அப்படி கிடையாது. மாமான்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
மாங்கா மடையன்னு அர்த்தம்.
ஆத்தாடி, இனிமே என் பொண்டாட்டி என்னைய மாமானாலே கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவேன்.
ஆமா, எங்க ஊர் பக்கத்துல ஒரு பொண்ணு இருக்காங்க. அவ புருஷனை பார்த்து நாதா நாதா நாதாம்பா. நாதான்னா என்ன அர்த்தம் தெரியுமாக்கா?
என்ன அர்த்தம்?
அவன் ஒரு நாதாரி.
உங்க ஊர் பக்கத்துலயா?
ஆமா
உங்க ஊர் பக்கத்துல நாதாரி ஊதாரி எல்லாம் இருப்பாங்க உள்ள இருக்கு.
நடுவர் அவர்களே, உண்மையில பெண்கள்லாம் இல்லைன்னா இவங்க சும்மா இருக்கணுங்க. சக்தி இருந்தா செய், இல்லைன்னா செவனேன்னு இரு. உண்மையில என்னெல்லாம் பார்த்தா எவ்வளவு அருமையா தேவதை மாதிரி இருக்கும்லக்கா. இன்னைக்கு நம்ம ஊர்ல நிலவு வந்திருக்கா பாருங்க, வரல.
ஏன் வரல?
ஏன் வரல?
இன்னைக்கு அம்மாசை.
அப்படி கிடையாதுங்க. எதுக்கு வரல தெரியுமாக்கா?
ஏன்?
மங்கையர் கரசிங்கிற ஒரு பெரிய உலக அழகி மேடையில நிக்கிறாளே.
பொறுமை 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 பொறுமை. இவ்வளவு பெரிய உலக அழிவிய இன்னைக்கு தாமா பாக்குறோம்.
ஏக்கா, நான் அழகா இருக்கேன்னு இந்த ஆம்பளைங்களுக்கு பொறாமையா இருக்குக்கா. நான் அழகா இருந்தா ஒரு கை தட்டி விடுங்கக்கா.
பாருங்க என்ன அழகு.
இவ்வளவு பேருக்கா கண்ணு பிரச்சனையா இருக்கு?
அப்படியெல்லாம் சொல்லாதுங்க. நிலவு சொல்லுங்க.
நிலவு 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 நீ நிலவு
நிலவு நிலவு நீ லவ் நிலவை போலே பளபளங்குது. நம்ம எல்லாம் நிலவு. அதை விட்டுக்கிட்டு நாங்க பொறுப்பு இல்லாம இருக்கோம். என்னடா பொறுப்பு இல்லாம இருக்க?
இன்னமே யாரும் பெண்களை நிலவுன்னு சொன்னா நம்பாதீங்க.
ஏன்
ஒரு காலத்துல நம் உங்களை எல்லாம் ஏமாத்திருக்காங்க. அந்த பெண்ணின் முகம் நிலவு போல இருக்கிறது, அவள் முகம் நிலவு போல இருக்கிறது.
ஏங்க?
இப்ப நிலவுக்கே போய் போட்டோ எடுத்து அனுப்பிட்டாங்க. இருக்க பள்ளம் குழி எல்லாமே நிலவுலதான் இருக்குங்கிறாங்க. நம்ம நிலவு போல முகம் சொன்னா யாரும் நம்பாதீங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதுங்க. என்னெல்லாம் எத்தனை ஊர்ல இருந்து பொண்ணு கட்டு வந்தாங்க தெரியுமா?
எத்தனை ஊர்ல இருந்து வந்தா?
என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க, மன்னார்குடியில் கேட்டாங்க, அந்த மாயவரத்துல கேட்டாங்க. எங்க அம்மா கடைசியில உள்ளூர்ல தான் என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ஓஹோ, ஏமா உன்னை பொண்ணு பார்க்க எத்தனை ஊர்ல இருந்து வந்தாங்க?
நான் நிறைய மதுரை, மாயவரம், மன்னார்குடி, கும்பகோணம்,
கும்பகோணம், ஆடுதுறை, இவ்வளவு ஊர்ல இருந்து பொண்ணு பார்க்க வந்திருக்க மாட்டாங்க, பொண்ணானு பார்க்க வந்திருப்பாங்க.
அப்புறம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நான் எப்படிப்பட்ட உலக அழகு தெரியுமா? அன்று வந்ததும் அதே நிலா. நல்ல கைதட்டுகிற செய்வருமா.
நல்ல கைதட்டுங்க. இது நிலவா நினைச்சு நீங்க கைதட்டுங்க.
உண்மையில என்னால வீட்டுக்காரர் குட்டிமான் தான் கூப்பிடுவாரு.
ஏன் உங்களை குட்டிமான்னு கூப்பிடுவாரு?
நான் பொறுப்பா இருக்கணும்ல நடுவர்.
ஓஹோ,
குட்டிமான் தானே கூப்பிடுவாரு மாமா. குட்டிமா, கண்ணுக்குட்டி, செல்லக்குட்டி, நாய்க்குட்டி.
கண்ணு குட்டி, செல்ல குட்டி, பன்னிக்குட்டி.
மனைவி எல்லாம் வர்ணிக்கணுங்க. இப்ப மனைவிக்கு பேரு உமா மகேஸ்வரின்னு வைங்களா, ஏன் உமா மகேஸ்வரி அப்படி போக கூடாது, அப்படியே சுருக்கணும்.
எப்படி?
உமா, உமி குட்டி, உமா, அப்படியே வர்ணிக்கணும்.
உம்மா குட்டி,
இப்ப மனைவிக்கு பேரு மீனாம்பிகைன்னு வைங்களா, ஏன் மீனாம்பிகை அப்படி போக கூடாது, மீனு, மீனு குட்டி.
மீனு மீனு குட்டி, டி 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 டி.
அப்பதான் அவ மீன் மாதிரி நீந்தி வருவா. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அக்காளுக்கு பேரு புஷ்பம். வீட்டுக்காரர் எப்படி தெரியுமா கூப்பிட்டாரு? ஹேய் புஸ், ஏய் புஸ்.
ஏய், கரெக்டா சொல்லு, கரெக்டா சொல்லு.
இப்ப என் பேரு மங்கையர்கரசிங்க. என் வீட்டுக்காரர் என்ன எப்படி தெரியுமா கூப்பிடுவாரு?
எப்படி கரெக்டா கூப்பிட்டுருக்கான்?
மங்கி.
இந்த மட்டும் தான் கரெக்டா கூப்பிட்டுருக்கான் அந்த ஆளு.
ஏங்க அவர் பெரியவர் கை தட்டுறாருங்க. மங்கின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
குரங்குன்னு அர்த்தம்.
அப்படி. இப்ப தங்கச்சிக்கு பேரு கௌதமி. அவ வீட்டுக்காரர் எப்படி தெரியுமா கூப்பிடுவாரு? ஏ கௌதி.
ஏன் அதை விட கூட சுருக்கி கூப்பிடலாமே, கவு அப்படி கூட கூப்பிடலாமே.
கூப்பிடலையே.
இது என்ன பரவா? எங்க ஊர்ல 90 வயசுல ஒரு பாட்டி இருக்கு. அந்த பாட்டி பேரு குஞ்சரம்பா. இந்த குஞ்சரம்பாங்கிற பாட்டி எப்படி சொல்லி கூப்பிடுறது?
தாத்தா சொல்லுவாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இதை விட்டு இப்ப குஷ்புங்கிற பேர் இருக்குல்ல, அதை எப்படி சொல்லி கூப்பிடுறது?
ஆமா, கூ.
கூக்கு.
எல்லா பேரையும் சுருக்கி கூப்பிட முடியாது.
ஆமா நடுவர்களே, அப்படி என்னென்ன வர்ணிப்பாரு என் வீட்டுக்காரர், என் ரக்கு, என் நல்லா கை தட்டுங்க மக்கா.
நல்ல ஒரு கைதட்டுங்க பாப்போம்.
இப்போ நடுவர் அவர்களே, ஒரு வீட்டுல ஒரு ஆம்பளை புள்ள பிறகு, ஒரு பொம்பளை புள்ள பிறகுது.
சரி.
ஒரு பொம்பளை புள்ள பிறந்தா என்ன சொல்லுவாங்க? பொறுப்பா ஒரு குடும்பத்தை நடத்த ஒரு மகாலட்சுமி பிறந்துட்டா, ஒரு மாரியம்மா பிறந்துட்டா, ஒரு முத்தாரம்மா பிறந்துட்டான்னு சொல்லுவான். ஆனா இதே மஞ்சுநாத மாதிரி கோப்பா ரவிக்குமார் மாதிரி ஒரு ஆம்பளை புள்ள பிறந்துட்டான்னு வைங்க, என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
கொல்லி வைக்க ஒருத்தன் பிறந்துட்டான்.
கரெக்ட்.
அவன் ஒரு 5 வயசுல சிசரை கையில பீடிய கையில வச்சுட்டு கொல்லி ரெடி, அப்பா நீ ரெடியா கேப்பானா இல்லையா?
கண்டிப்பா கேட்பான், கண்டிப்பா கேட்பான்.
இவன் என்ன உழைக்கிறான்னு நான் கேட்கிறேன் நடுவர்களே. ஆண்களுக்கு ஆண்கள் ஏன் பேர் வந்துச்சு?
ஆண்கள் ஏன் பேர் வந்துச்சுன்னா, இந்த உலகத்தை ஆள்பவர்கள் ஆண்கள்ங்கிறதுனால ஆண்கள்னு பேர் வந்துச்சு.
ஏன் பேர் வந்துச்சு? அப்படி கிடையாதுங்க. ஆண்களுக்கு ஆண்கள் ஏன் பேர் வந்துச்சுன்னா, ஒரு குத்துக்கல்லுக்கு சேலையை கட்டி விட்டாலும் ஆணி பாப்பான், அதான் ஆண்கள்.
ஓஹோ.
ஆமா,
பெண்களுக்கு ஏன் தெரியுமா பெண்கள்னு பேர் வந்துச்சு?
ஏன் வந்துச்சு?
நீங்க நிறைய பெண்களை பிடிக்கிறதுனால உங்களுக்கு பேரு பெண்கள்னு வந்து.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஆண்களுக்கு ஆடவர்னு ஏன் பேர் வந்துச்சு?
ஏன்
ஏன்னா குடிச்சுக்கிட்டு ஆடுவா, குடிக்காமலும் ஆடுவான்.
அப்படி இல்லை? ஏன் தெரியுமா ஆடவர்னு பேர் வந்துச்சு?
ஏன்?
இந்த டவர் இருக்குவார் மேல உயரத்துல, அது ஆண் பாக்குறதுனாலதான் அவனுக்கு பேரு ஆடவர் அப்படின்னு பேர் வந்து.
ஆமா, டவர் அப்படி கிடையாதுங்க. ஊத்திக்கின்னே குடும்பத்தை கெடுக்கிறது ஆம்பளைங்க. நாங்க உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைக்கிறோம்னா கழுதை இருக்குல்ல நடுவர் அவர்களே, கழுதை
கழுத என்ன?
கழுதை இருக்குல்ல நடுவர் அவர்களே, கழுதை
ஆமா கழுத,
கழுதை இருக்குல்ல நடுவர் அவர்களே, கழுதை
ஆமா கழுத,
கழுதை இருக்கு நடுவர் அவர்களே, கழுதை கழுதை இருக்குல்ல கழுதை.
ஆமா கழுத, ஆமா கழுத. இப்ப நீ அப்படி சொல்லக்கூடாதுமா, அது ஏதோ என்னைய சொல்ற மாதிரி தெரியுது, அப்படி சொல்லக்கூடாது.
அப்புறம் எப்படி சொல்லணும்? எப்படி சொல்லணும்?
நடுவர் கழுத, ஐயா இல்லடா அப்படி இல்ல, நடுவர் அவர்களே கழுத இல்ல, அதுவும் சரியா வராத.
அப்படி சொல்லணும். அப்புறம் எப்படிதான் வரும்?
கழுத நடுவர், இவ அதோட மோசம்.
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. ஆமா,
நடுவர்
நடுவர் கழுதை இருக்குல்ல,
அவர் அப்படி சொல்லக்கூடாதுமா.
அப்புறம் எப்படி சொல்ல?
நடுவர் அவர்களே முடிஞ்சு போச்சு.
நடுவர் அவர்களே கழுதை இருக்குல்ல கழுதை, அப்புறம் எப்படி?
அப்படி சொல்லக்கூடாது. நடுவர் அவர்களே முடிஞ்சு போச்சு சொல்லு.
நடுவர் அவர்களே, ஒரு ஆம்பளைங்க உழைக்கிறாங்க உழைக்கிறாங்கன்னு மஞ்சுநாதன் வந்து பேசுனாங்கல்ல, காலையில இருந்து சாயங்காலம் வர நெத்தி வியர்வை நிலத்துல சிந்து மாதிரி உழைக்கிறாங்க. ஆனா அந்த கழுதை ஆம்பளை கழுதைக்கு முன்னாடி ஒரு 500 ரூபாய் நோட்டை போடுங்க, லபக்குன்னு உழுங்கிறோம். உழைச்சி எதுக்கு அவ்வளவு காசையை கொண்டு டாஸ்மாக்ல எல்லாம் போடுறீங்க?
எதுக்கு?
நான் வரும்போதே விசாரிச்சேங்க, சிங்களாந்தபுரத்துல எந்த ஆண்களும் தண்ணி அடிக்க மாட்டாங்க.
கூட்டத்தில் சலசலப்பு தென்படுகிறது.
பாவம் தெரியல. ஆனா உண்மையிலே எங்க ஊர்ல எல்லாம் 6 மணி ஆயாச்சுன்னா டாஸ்மாக்ல போய் நின்னுகிட்டு Monitor, Napoleon, வாட்சிஸ்டி, ட்ரிப்ளெக்ஸ், ஜானக்ஸா, ரம்மு, ஜின்னு, ஒயின், 5000, vodka, Napoleon, Hercules, teacher, Royal VSB, Bacardi, La Martin, Old Monk, 1848, MGM, Day Night, Royal Accord, high voltage, Express, Power, ஒன்னு இல்ல, Marquis, Copper, Red Label, Under Piper, Antiquity, Old Monk Gold, Louis card, Scotch, butter Scotch, Bacardi, Bacardi Blue, Bacardi lemon, Bacardi orange, Signature, British, ஒன்னு இல்ல, ஓல்டு செப்புங்கிற மட்டமான சரக்கை தயவு செய்து அடிக்காதீங்க.
நீ பேச்சாளரா பார்ல சுண்டல் விக்கிறியா? இவ்வளவு சரக்கையும் எங்களுக்கு சொல்ற. ஆனா நம்ம ஆளுகெல்லாம் போய் அப்படியா பேர் சொல்லியா கேக்குறாங்க. அண்ணே 155ல 1, அண்ணே 160ல 1, 180ல 1 தான் கேட்டு வாங்கிட்டு இருக்கோம்.
ஆமா, வீரன் இப்போ ஒரு புது சரக்கு வேற வந்திருக்குங்க.
ஓஹோ.
வீரனை போட்டுக்கிட்டு ஒருத்தன் வடசேரி பஸ் ஸ்டாண்ட்ல பாடினாங்க. மானுக்கு கொம்புண்டா யானைக்கு தந்தண்டா மக்காய பெருமை சின்னல்லா சீருண்டா சின்னல்லா தாயுண்டா என்னோட பலமெல்லாம் தூள் தூள். 2 நிமிஷத்துல 2 போலீஸ்காரர் அவனை இழுத்துட்டே போறாரு.
ஏன் அவன் எடுத்துட்டு போனாங்க?
உழைக்கிறான்னு பார்த்தா கஞ்சா தூள் வித்துட்டு இருக்கான்.
அது நல்லா பண்ணிருக்கான் பாருங்க. ஆறு முகம்தான் கைய வச்சான், ஆறு முகம்தான் கைய வச்சான், தூள் ஆ தூள் ஆ தூள்னு கஞ்சா தூள் வித்துக்கிட்டு இருந்திருக்கான்.
தூள் தூள் மண்டையை உடைச்சு விடுவோம் பாத்துக்க. எங்க பார்த்து பொறுப்பு இல்ல பொறுப்பு இல்லைன்னு சொல்லலாமா? ஒவ்வொரு பெண்களையும் கோயில் கட்டி கும்பிடணுமே. யார தெரியுமா?
யாரு?
குடிகார கணவனுடன் குடித்தல் நடத்தும் ஒவ்வொரு பெண்களையும் கோயில் கட்டி கும்பிடணுமே. நல்லா கை தட்டுங்க மக்கா. என்ன பாடு இந்த ஆம்பளைங்க பாடுத்துறாங்க. I am steady, I am always steady.
பாத்து அப்படியே நின்னு
புடி புடி அப்படிங்கிறாங்க. சாக்கடையில உளுந்து கிடக்குறானே. நான் கேக்குறேன் உங்ககிட்ட, என்னையா நீங்க உழைக்கிறீங்க? அந்த மனைவி தானங்க சாக்கடையில கிடக்கிற புருஷனை கூட வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து சாப்பாடு
அப்படியே குழுவாட்டி தலையில எலுமிச்சம்பளம் வச்சு தேய்ச்சி மோரை கொஞ்சம் கலக்கி அவன் வாயில கொடுத்து அவனை தெளிய வச்சு குளிப்பாட்டி படிக்க வைக்கிற இந்த பொண்டாட்டிக்கிறவன்தாங்க அந்த பொறுப்பு இருக்கு.
தேய்ச்சி நல்ல பொறுப்பு. நல்லா கை தட்டுங்கக்கா. எவ்வளவு. ஆனா உண்மையில நீங்க சொல்ற மாதிரி போதை தெளியலைன்னா ஒரு கப்பு தயிரை கொடுக்கணும். போதை இன்னும் தெளியலைன்னா சின்ன வெங்காயத்தை வெட்டி வாயில போடணும்.
ஓஹோ.
இன்னும் போதை தெளியலைன்னா காதுக்குள்ள போய் போலீஸ்காரர் வாராருன்னு சொல்லுங்க, ஓடிடுவாரு. இப்படி தானையா இருக்கிறீங்க உங்க.
அப்படி இல்லைன்னா இன்னொன்னு சொல்றீங்க, போத சுத்தமா தெளியணும்னு வச்சுக்க, காதுல போய் கோடாலி தேயத்தை கொஞ்சம் கொண்டு ஊத்து, அவ போத தெளியவே தெரியாது, அதோட முடிஞ்சு போயிடும் அவங்க கதை.
தெரியவே செய்யாது. சின்ன பாடா படுத்துறீங்க. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா தண்ணி தொட்டி.
இப்படி குடிச்சிட்டு உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு சொல்லி குடிச்சிட்டு குடும்பத்தை கெடுக்கிறீங்களே, எங்க பெண்களை நீங்க குறை சொல்லலாமா நடுவர்?
அப்படி கேளு.
எங்க பெண்கள் போற வீட்டை தானுங்க அப்படியே வரவேற்கிறாங்க. கல்வி மகள் வாசம் செய்யும் வாசல் எங்கள் வாசல், கற்றவர்கள் தலைவணங்கும் கோவில் எங்கள் வாசல், செல்வ மகள் வாசமலர் வாழ வந்த வாசல், செல்வ மகள் வாசமலர் வாழ வந்த வாசல், செல்வமுடன் புது மனமும் சேர வந்த வாசல், மணமகளே
மருமகளே வா வா, வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குலமகளே வா வா, வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
நல்ல கைதட்டுங்க. நம்ம போற வீட்டை தான் அப்படியே வரவேற்கிறாங்க. எங்கேயாவது இந்த மஞ்சுநாதை பேராசிரியர் கோப்பா ரவிக்குமார் போற வீட்டை மணமகனே மருமகனே வா வா வா, வலது கால முறிச்செடுப்பே வா வா, குணமிருக்கும் குலமகனே வா வா, குறுக்கெலும்பா முறிச்செடுப்பே வா வா. எங்கேயா கூப்பிடுறாங்களாக்கா? என்னக்கா அந்த ஆம்பளைங்க உழைக்கிறாங்க உழைக்கிறாங்கன்னு சொல்லலாமா நடுவர்களே? சத்தியமா என்னால என் வீட்டுக்காரர் வெளியே விட மாட்டாருக்கா.
ஏன் வெளியே விட மாட்டாரு?
ஏன் தெரியுமா?
ஏன்?
போன வருஷம் பொங்கலுக்கு வெளியே விடிய காலம் கோலம் போடவே விட மாட்டேங்கிறாருக்கா.
ஏமா
நான் எவ்வளவு அழகா கோலம் போடுவேன் தெரியுமா?
நல்லா போடுவ.
ஆனா உண்மையில நடுவர்கள் அதெல்லாம் மிஸ் பண்றேன். ஏன்னா என் வீட்டுக்காரர் என்ன வெளியே விடவே மாட்டேங்கிறாரு.
ஐயோ, ஏன்?
ஏன் தெரியுமா? யாராவது கரும்பு கட்டுன்னு சொல்லி என்ன தூக்கிட்டு போயிருவாங்களா நடுவர்கள்?
பொறுமை பொறுமை. தேங்காய் 30 ரூபா வைக்கி, தேங்காய் 30 ரூபா வச்சுட்டு ஒழுங்கா.
அப்படியே வர்ணிப்பாங்கங்க. சிந்தும் தேன் துளி இதழ்களில் சென்றேனாயிரம் நினைவுகள். வீட்டுக்காரர் அப்படியே வர்ணிப்பாருன்னு கோப்பா ரவிக்குமார் நீங்க பாருங்க. ஒரு ஒரு உலக அழகி பேசுறா.
உலக அழகி.
ஆமா, அப்பா நடுவர்களை உண்மையிலங்க
அந்த உலக தனி உலகம், தனி உலகம் தான்.
தனி உலகம் தாங்க. சத்தியமாக என்னெல்லாம் என் வீட்டுக்காரர் அப்படியே வர்ணிப்பாரு. கண்ணே உன் முகத்தில் உள்ளது முத்துக்களா இல்லை மாதுளம் போல வித்துக்களா? நான் சொன்னேன் இதெல்லாம் எங்க அப்பா வீட்டு சொத்துக்கள்.
நல்ல சொத்து உங்க அப்பாவோட சொத்தா?
ஆமாங்க, அவ்வளவு பொறுப்பா எங்க அப்பா வளர்த்து என் வீட்டுக்காரர் கையில கொடுத்தாருன்னா நான் கிடைச்சது அவருக்கு எவ்வளவு சந்தோஷங்க. பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலுக்களை ரசிப்பதில் இன்பம்.
இருவர் என்பது இல்லை, ஒருவர் என்பதே.
நல்லா கைதட்டுங்க, ஜோரா கை.
அவ்வளவு நம்மளா நடிக்கிற வண்டிதான், அவ்வளவுதான்.
என்னங்க இந்த பசங்க இப்ப உள்ள பசங்க பசங்களா இருக்கிறாங்களாங்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் லவ் லெட்டர் எழுதி ஒருத்தர் கொடுத்தாங்க.
லவ் லெட்டர் கொடுத்துட்டானா?
ஆமாங்க, கண்ணே நீ ஒரு மல்லி, உங்க அம்மா தாண்டி எனக்கு வில்லி அப்படிங்கிறான்.
எங்குருல ஒருத்தன் காதல் கவிதை எழுதுனான். அன்பே நீ உயிர் எழுத்து, நான் மெய் எழுத்து, உங்க அப்பந்தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு எழுதுனான்.
எங்க வீட்டு பக்கத்துல சுரேஷ்னு ஒரு பையன் எழுதுனாங்க.
என்னன்னு எப்படி எழுதணும்?
அவன் எப்படி தெரியுமா எழுதுனா? கண்ணே நீ ஒரு புரோட்டா, உன்னை பொண்ணு கேட்டு வரட்டா அப்படிங்கிற.
எங்க ஊர்ல ஒருத்த காதல் கவிதை எழுதுனான். அன்பே என் இதயத்துக்குள் வா, அந்த புள்ள செருப்ப கலட்டவா, என் இதயம் என்ன கோயிலா, சும்மா அப்படியே வந்து தர்க்கு பொறுக்குன்னு போட்டு மிதி அப்படிங்கிறான்.
எங்க வீட்டு பக்கத்துல குமார்னு ஒரு பையன் எழுதுனாங்க, கண்ணே நீ ஒரு ஆப்பம் வாடி வாழ்ந்து பாப்போம் அப்படின்னு.
யாரு? SMS கொக்கி குமார் தானே?
ஆமாங்க.
எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை எழுதுனான். அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் நேத்தோடு ஜம்மத்தோடு ஓடி போயிட்டாய்.
எங்க வீட்டு பக்கத்துல இன்னொரு பையன் எழுதுனாங்க, கண்ணே நீ ஒரு பருப்பு, என் மேல காட்டாதடி வெறுப்பு.
அந்த ரேஷன் கடையில வேலை பார்த்தவன் தானே, எனக்கு தெரியும், அதான் பருப்புன்னு எழுதியிருக்கான்.
ஆமா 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 ஆமா.
அப்படியே ஆண்டவர் கேட்ல எழுதி வச்சுட்டு உட்காந்துரு உங்க வீட்டுக்காரர் எழுதுனதை.
அப்படி இருந்தா விளங்குமா நடுவர் சமுதாயத்துல இந்த பசங்களால என்ன ஹேர் ஸ்டைல் பெரிய உழைக்கிறாம்ல உழைப்பு. அவருங்க மண்டைய பத்தியெல்லாம் இந்த பக்கம் 3 கோடு, இந்த பக்கம் 3 கோடு ஓடுது, என்னடா அப்படின்னு கேக்குற, இதான்க்கா பைபாஸ் ரோடு அப்படின்னு சட்டி தலைய, அது என்ன முக முக ஸ்டைலுங்கிற.
அன்னைக்கு ஒருத்தன் பாக்குறேன் வைக்க போட சரிச்சு விட்ட மாதிரியே முடி வெட்டிட்டு வர்றான்.
ஆமா முடி வெட்டிருக்கான்
அன்னைக்கு ஒருத்தன் பாக்குறேன் நல்ல பாம்பு படையெடுத்த மாதிரியே முடி வெட்டிட்டு வர்றான்.
வெட்டுறான
அன்னைக்கு ஒருத்தன் பாக்குறேன் இந்த இடத்துல பான் பாறக்க போட்டு எச்சி துப்புன மாதிரியே மஞ்சள் கலர்ல இருக்கு. அன்னைக்கு ஒருத்தனை பாக்குறேன் ரவுண்டு சட்டி மாதிரி வெட்டி வச்சிருக்கான். இது என்னடா கட்டின்னு கேட்டேன், இதான் காட்டுவா பளிங் ஷாட்டிங் பாக்ஸ் கட்டிங்.
வெட்டி வச்சிருக்காங்க. பாக்ஸ் பாக்ஸ் கட்டு. ஆமா ஆமா, பின்னாடி போன் நம்பர் வேற எழுதி போட்டிருக்கானே. எழுதி போட்டுக்கிட்டு பெரிய உழைக்கிறான்ல அவன் கேக்குறான், வாடி ஓடி போயிடலாமான்னு சொல்லி ஒரு புள்ளைய பார்த்து கேட்டான். அதுக்கு அந்த பொண்ணு எப்படிப்பட்ட பொண்ணுங்க, நம்ம ஊரு அதாவது இந்த ஊர்ல உள்ள பிறந்த பிள்ளைங்க எப்படிப்பட்ட பிள்ளைங்க, வாடா முறையா வந்து இந்த வீட்டுல பொண்ணு கேளு, அப்ப உன் கூட நான் வாரேன்னு சொல்லி பண்பாட்டை பொறுப்போடு சொன்னவள் எங்களுடைய பெண்கள் நடுவர்களே. ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உத்தமங்க மத்தவங்க மத்தியிலே, ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உத்தமங்க மத்தவங்க மத்தியிலே, ஒன்னாகி ஒன்னாகி உறவு முறை ஒன்னாகும் வேளையிலே ஒருவர் கையை மற்றொருவர் பிடிக்கலாமா, இத உணராம ஆம்பளைங்க தவிக்கலாமா? ஆமா ஆமா சொல்லியிருக்கான். தாலி கட்டு முன்னே கையு மேல படலாமான்னு சொல்லி பொறுப்போடு இருப்பவள் தாங்க பெண்ணு. நிறைவே ஒரே ஒரு கருத்துங்க. பக்தியில இன்னைக்கு பாருங்க, மாரியம்மாவுக்கு விழா எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, நாங்க மண் சோறு சாப்பிடுவோம், மா விளக்கு எடுப்போம், கும்மி அடிப்போமே. ஒன்னாம்படி எடுத்து வசந்த பூவா ஓர ஓரமா பத்திரகாளிய கருப்பு சாமிய புத்தவர் தேவிய வல்லவ சாமிய உன்னோலையன பேசிய தலமாரியம்மன வீர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே
அம்மனுக்கு அழகு பூப்புக்கு அத்தா வார
ஆத்தா வர முஞ்சொலைக்கு,
ரெண்டாம் படி எடுத்து வசந்த பூவா ஓர ஓரமா முத்திரகாளிய கருப்பு சாமிய புத்தவர் தேவிய வல்லவ சாமிய உன்னோலையன பேசிய தலமாரியம்மன வீர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே
அம்மனுக்கு அழகு பூப்புக்கு அத்தா வார
ஆத்தா வர முஞ்சொலைக்கு,
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளவிகள் விட்டு போச்சு. எனவே எந்த வகையில் பார்த்தாலும் குடும்ப முன்னேற்றத்திற்கு துணையாக இருப்பது பெண்களின் பொறுப்பே என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். அன்பு வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். உண்மையில அந்த மைக் செட்டு ட்ரம் செட்டு சவுண்ட தாண்டி பேசணும்னா சீவன் போயிரும். அதுக்கு தான் அந்த அம்மாவை இறக்கி விட்டு அடிச்சு கிளப்புமான்னு அதுவும் பல பாடல்களை பாடிடுச்சு. அதுக்காக துணைக்கு நான் ஒரு பாட்டு பாடலாம்னு நினைக்கிறேன். பூவெடுத்து வைக்கணும் பின்னால, வைக்கிற சொப்பனம் கண்ணால, ஏ மச்சான் மச்சான் மல்லிய மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய மச்சான், வச்சதில் என்ன பூவெடுத்து வைக்கணும் அத்தமக சொன்னதை ஒத்துக்கணும். சரிதான் சரிதான். அத்தனையும் முத்தமும் ஒத்துக்கணும். சுகந்தா சுகந்தா. மனது சந்தனந்தா என்னமோ என்னந்தா என் மனது பொன்னாச்சா. பானையே ஒரு முத்தானத்தை கொடுத்துட்டு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். இன்னைக்கு பெண்களால என்ன பொறுப்பு இருக்கு? அதான் இப்ப கேட்டிருக்க கேள்வியே. ஒண்ணு இல்ல, நேத்து ஹோட்டல்ல சாப்பிட போனேன். வீட்டு சமையல்னு போட்டிருந்துச்சு. உள்ள போறேன், மூணே லேடிஸ் தான். ஒரு அம்மா இலை போட்டுச்சு, ஒரு அம்மா சாப்பாடை வச்சுச்சு, ஒரு அம்மா கோழி குழம்பு ஊத்துச்சு. பிசைஞ்சு வாயில வச்சேன். உப்பு இல்ல. உப்பு போடக்கூடாதுன்னு தான் கேட்டேன். ஏன் உப்பு போட்டு சாப்பிடுவியா, நீ போட்டு சாப்பிட மாட்டியா கத்துச்சு. இது வீட்டு சமையலே தான். வீட்டுல எப்படி சாப்பாடை போட்டுட்டு திட்டுவாளுகளோ அதே மாதிரி நீனும் திட்டுறாம்மா, இது வீட்டு சமையலே தான்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். மனுஷன் நிம்மதியா எங்க நிம்மதியா வாழ முடியும் சொல்லுங்க பாப்போம். நான் ஒரு நாய் வளர்க்கிறேன் மாப்பிள்ள, நான் ஒரு நாய் வளர்க்கிறேன். நான் தான் வாரத்துல 2 நாள் கறி போடுறேன், நான் தான் வாரத்துல 2 நாள் சிக்கன் போடுறேன், நான் தான் டெய்லி பிஸ்கட் போடுறேன். அந்த நாய் நான் வீட்டுக்கு போனோம்னா என்னைய பார்த்து வாழாட்ட மாட்டேங்குது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாலாட்டிக்கு நிக்குது. சாப்பாடு எல்லாம் நான் தான் போடுறேன், பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாலாட்டுது. நாய் நன்றி உள்ளதுமா? ஏன் நாய் நன்றி இல்லாத நாய்மா? எப்ப போய் வீட்டுல நின்னாலும் அவன்கிட்டே போய் வாலாட்டுது. அவன் ஒரு பொட்ட நாய் வளர்க்குறான், அதனால அவன்கிட்டே போய் வாலாட்டிக்கு நிக்குது. என்கிட்ட வந்தாலே ஒவ்வொன்னு குலைக்குது. அப்ப நாயே இந்த பாடுபடுத்துதே, நம்ம ஒருத்தரை கொண்டு வந்திருக்குமே, அது என்ன பாடுபடுத்த போகுதுன்னு சொல்ல வருகிறார் பெரும்புலவர் அருமை தம்பி கோப்பா.